அன்பர்களே, இன்று அமாவாசை. திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். 108 திவ்ய தேசங்களில் 59வது திவ்ய தேசம் இது. சென்னை திருப்பதி பேருந்து சாலையில் அமைந்துள்ள திருவள்ளூரில் அமைந்துள்ளது. திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஸ்ரீ வேதாந்த தேசிகர் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம் இது. வடலூர் வள்ளலார் ஸ்ரீ ராமலிங்க அடிகள் 5 பாக்கள் பாடிய தலம் இது. இந்த திருக்கோவில் அகோபில மடம் பராமரித்து வருகிறது. இங்குதான் அரசன் தர்மசேனனின் மகள் வசுமதியை திருக்கல்யாணம் செய்து கொண்டார் பெருமாள். சாலிகோத்திரர் என்னும் முனிவர் இங்கு அதிதிக்கு படைத்த பின்பே உண்பார். ஒரு நாள் பெருமாளை வயோதிகர் வடிவில் வந்து உணவை பெற்றார். அதனை உண்ட பிறகு பசி தீரவில்லை என கூறி முனிவரின் பங்கையும் உண்டு பசியாறி களைப்பு தீர எங்கே படுப்பது என, அதாவது படுக்க எவ்வுள் என்று கேட்டார். முனிவர் தமது ஆசிரமத்தை காட்டினார். அங்கே பெருமாள் தனது உண்மை உருக்காட்டி புஜங்க சயனமாக படுத்தார். எனவே இவ்வூர் எவ்வளூர் என பெற்று தற்போது திருவள்ளூர் என வழங்குகிறது. பெருமாளும் எவ்வுள் கிடந்தான் என பெற்றார். பெருமாளுக்கு கிங்கிரு ஹோசன் என்னும் பெயரும் உண்டு. இங்கு சகல பாவங்களையும் போக்கும் ஹிருத் பாபநாசினி என்னும் தீர்த்த குளம் உண்டு. அமாவாசை நாளில் இதில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணாதிகள் செய்வது சகல பாபங்களையும் தீர்த்திடும். பெருமாள் இங்கு வைத்திய வீரராகவர் என்றும் வைத்திய நாராயணர் என்றும் அழைக்கப்படுகிறார். தீராத நோய்களை கூட இந்த பெருமாள் தீர்த்து வைப்பாராம். உலோகத் தகட்டில் நோயினால் பாதிக்கப்பட்ட உறுப்பை செதுக்கி அந்த நோயை தீர்த்து வைக்குமாறு கடவுளிடம் கோரிக்கை சமர்ப்பிப்பது இங்கு வழக்கமாக உள்ளது. பெருமாளுக்கு இங்கு சந்தன எண்ணெயினால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. 5 நிலை ராஜகோபுரத்துடன் ஆலய கம்பீரமாக அமைந்துள்ளது. பெருமாள் கருவறையில் கிழக்கு நோக்கி பெருமாள் புஜங்க சயனத்தில் காட்சி தருகிறார். மூலவரின் வலப்புறம் சாலிகோத்திர மகரிஷியும் இடப்புறம் பிரம்மாவுக்கு உபதேசிக்கும் ஞான முத்திரையும் உள்ளது. கனகவல்லி தாயார் தனி சன்னதி கொண்டுள்ளார். தாயார் சன்னதி அருகில் ஆழ்வார், கணேசன், கஜலட்சுமி, கோபாலர், நம்மாழ்வார், ஆண்டாள், தேசிகர், ராமானுஜர், லக்ஷ்மி நரசிம்மர், ஸ்ரீரங்கநாதர், அனுமார் சன்னதிகளும் அமைந்துள்ளன. சாலிகோத்திர மகரிஷிக்கு தை அமாவாசை என்று பெருமாள் காட்சி தந்தார். எனவே இங்கு தை அமாவாசை நாளில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. தை மாதம் 10 நாள் பெருந்திருவிழா, சித்திரையில் 10 நாள் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. பவித்ரோத்சவம் 7 நாட்கள், வைகுண்ட ஏகாதசி, தமிழ் வருடப்பிறப்பு, தீபாவளி, பொங்கல், சனிக்கிழமைகள் போன்றவை விழா நாட்களாகும். பெருமாளுக்கு பவுளி துப்பட்டி அளித்தல், இது கோவிலிலேயே விற்கப்படுகிறது. உருவ தகடுகள் செய்து போடுதல், தாயாருக்கு 9 கஜம் புடவை அணிவித்தல் போன்ற நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். நோய்களை போக்கி வாழ்வில் பேரின்பம் அருளும் திருவள்ளூர் வீரராகவ பெருமாளை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.